தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம இரண்டு விஷயங்களை பற்றி பேச போகிறோம். ஒன்று, எடப்பாடி பழனிசாமி அவர்களினுடைய டெல்லி பயணம். அந்த டெல்லி பயணத்திற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்களினுடைய பேச்சில் மாற்றம் தெரிகிறது, அவருடைய மனதில் மாற்றம் தெரிகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவை புகழ்ந்து பேசுகிறார். அதே போல அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை புகழ்ந்து பேசுகிறார். உண்மையிலேயே அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் நடுவுல என்னதான் நடந்துகிட்டு இருக்கு, இந்த டெல்லி பயணத்துல என்ன நடந்துச்சு, இந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கும் மனமாற்றம், அண்ணாமலை அவர்களுக்கும் மனமாற்றம், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் மனமாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. அப்ப இதற்கான பின்னணி என்னங்கிறத கண்டிப்பா பார்த்தே ஆகணும். அதே போல ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் அவர்கள் தலைமையில் உருவாகும் புதிய கூட்டணி, இது வந்து 100% கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஆனா யார் தலைமை, அதாவது எந்த கட்சி தலைமை வகிக்கும், விஜய் தான் தலைமை வகிப்பாரா, இவர் கூட சேரப்போகின்ற கட்சிகள் என்னென்ன, இதை பற்றி நாம பேச போறோம். முதல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களோட விஷயத்துக்கு வந்தோம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி செல்வதற்கு முன்பு இங்கே பிரச்சாரத்திலும் மீடியாக்கள் முன்னிலையிலும் என்ன பேசிட்டு இருந்தாரு அப்படிங்கிறத பார்க்கணும். அவர் என்ன பேசினார் அப்படின்னா, திமுக பெரிய கட்சி தமிழ்நாட்டுல, அதே போல அதிமுக பெரிய கட்சி தமிழ்நாட்டுல, இந்த இரண்டு கட்சிகளுக்கும் நடுவுல தான் போட்டி, வேற யாருக்கும் நடுவுலையும் போட்டி இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. பாஜக வந்து திமுகவுக்கும் பாஜகவுக்கும், அதாவது திமுகவுக்கும் பாஜகவுக்கும் போட்டின்னு சொன்னாங்க. நம்ம விஜய் வந்து தவெகவுக்கும் திமுகவுக்கும் போட்டின்னு சொல்றாரு. சோ இது எதுவுமே இல்ல, போட்டி என்பது திமுக கூட்டணியா அல்லது அதிமுக கூட்டணியா, இப்படித்தான் போட்டி அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடிச்சு சொன்னார். அதே போல பிரச்சாரத்தின் பொழுது அதிமுகவை பற்றி தான் அதிகமாக பேசுவார், பாஜகவை பற்றி பேசுவதை தவிர்த்திருந்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதிமுக வலுவாக இருக்கிறது அப்படின்னு அதிமுகவை பற்றியும் அதே போல திமுகவை விமர்சனமும் செய்து வந்திருந்தார். ஆனா டெல்லி பயணத்திற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பேசினார் அப்படின்னா, பாஜக அதிமுகவை காப்பாற்றியது. இவருடைய 4 ஆண்டு ஆட்சி இருந்துச்சு இல்லையா, அதிமுக ஆட்சி, அந்த டைம்ல அதிமுகவிற்கு பல்வேறு சிக்கல்கள் வந்தது. அந்த சிக்கல்களிலிருந்து பாஜக தான் வந்து அதிமுக ஆட்சியை காப்பாத்தினாங்க. அதனால பாஜகவிற்கு நன்றி விசுவாசத்தோடு இருப்பது எங்கள் கடமை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்காரு. அப்ப இந்த அளவிற்கு பாஜகவை புகழ்ந்து பேசும் அளவிற்கு மனமாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. அப்ப டெல்லியில என்ன நடந்துச்சு? அதே போல அண்ணாமலை அவர்கள் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களை புகழ்ந்து பேசியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்களினுடைய பிரச்சாரம் வந்து சிறப்பாக இருக்கிறது, அவருக்கு வந்து மக்களுடைய ஆதரவு இருக்கிறது, அதிக அளவிலான கூட்டம் கூடுகிறது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரத்தில் சிறப்பாக பேசுகிறார். இப்படியெல்லாம் அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை புகழ்ந்து பேசியிருக்கிறார். அப்போ அண்ணாமலை அவர்கள் தரப்புல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, BL Santhosh வந்து அண்ணாமலை அவர்கள் கிட்ட நேரா அவருடைய இல்லத்திலே வந்து அண்ணாமலை அவர்கள் கிட்ட வந்து சமரசம் பேசியதாக சொல்லப்படுகிறது. இந்த அண்ணாமலை அவர்களுக்கும் பிஜேபி கட்சி உள்ள இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த முரண்பாடுகள் இதையெல்லாம் கலைந்து அண்ணாமலை அவர்கள் கிட்ட BL Santhosh சமரசம் பேசி அண்ணாமலை அவர்களை சமாதானப்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. அதனாலதான் நேரடியா BL Santhosh வந்து கையோட அண்ணாமலை அவர்களை அழைச்சிக்கிட்டு பாஜகவோட பொதுக்கூட்டத்துக்கு போயிருந்தாரு. சரிங்களா? இப்போ அண்ணாமலை அவர்கள் மனதில் மாற்றம் வந்திருக்கிறது. இபிஎஸ் புகழ்ந்து பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம அண்ணாமலை அவர்கள் தலைமையில் ஒரு குழு ஒன்றையும் அமைத்திருக்காங்க. 5 பேர் தலைமையில 5 விதமான குழுக்கள் தேர்தலுக்காக அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த 5 குழுக்களுக்கும் 5 விதமான பணிகள் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அண்ணாமலை அவர்கள் தலைமையில ஒரு குழு, வானதி சீனிவாசன் தலைமையில ஒரு குழு, நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைமையில ஒரு குழு, இப்படி 5 குழுக்களாக பாஜகவை பிரிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பணி கொடுத்திருக்கிறாங்க. அப்போ அண்ணாமலை அவர்களை பாஜக வெளியே அனுப்பாது. நிறைய யூடியூப் சேனல்ல பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அண்ணாமலை அவர்களை வந்து பாஜக வெளியில தூக்கி போட போறாங்க, அண்ணாமலை அவர்கள் போய் தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு, இப்படியெல்லாம் வந்து பொய் பரப்புரை செய்யறாங்க. அதெல்லாம் கிடையாது. சோ அண்ணாமலை அவர்கள் பாஜகவோடு இணக்கமாகத்தான் இருக்கிறார். கட்சி பணியை சிறப்பா செய்ய போறாரு. இப்போ அண்ணாமலை அவர்கள் சமாதானம் ஆயிட்டாரு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த கட்டமா இபிஎஸ் அவர்கள் வந்து இந்த அளவுக்கு மனமாற்றம் நிகழ்வதற்கு டெல்லியில ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கணும். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெல்லியில முதல்ல வந்து இபிஎஸ் அவர்கள் சிபி ராதாகிருஷ்ணனை தான் சந்திச்சார், துணை ஜனாதிபதியை சந்திச்சு அவருக்கு பாராட்டு விழாலாம் கொடுத்துட்டு இவர் கூட இபிஎஸ் கூட வந்து வேலுமணி, தங்கமணி, தம்பிதுரை எல்லாம் போயிருக்கிறாங்க. தம்பிதுரை நல்லா ஆங்கிலம் பேசுவாரு. சோ மொழிபெயர்ப்புக்காக கூட அழைச்சிட்டு போயிருக்காங்க. அப்போ சிபி ராதாகிருஷ்ணன் தமிழர் அப்படிங்கிறதுனால தமிழ்லேயே 2 பேரும் பேசுறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை மணி நேரம் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தனியே தமிழ்ல வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்ததா சொல்லப்படுது. அரசியல் குறித்து பேசியிருக்காங்க. அதற்கு பிறகு அமித்ஷா அவர்களை வந்து நேரடியா சந்திச்சு பேசியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதுல இந்த ஒருங்கிணைந்த அதிமுகங்கிறது வேண்டாம், என்னுடைய தலைமையிலே அதிமுக வந்து தேர்தலை சந்திக்கலாம், நம்ம கூட்டணியில வந்து என்னுடைய தலைமையிலே சந்திக்கலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்பு கோரிக்கை வச்சதா சொல்லப்படுது. இபிஎஸ், அதாவது இவரு டிடிவி தினகரன் வேணாம், சசிகலா வேணாம், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வேண்டாம் அப்படின்னு இபிஎஸ் சொன்னதாகவும், அதற்கு முதல்ல வந்து அமித்ஷா அவர்கள் இல்லஜி, இது மாதிரி டேட்டாலாம் நாங்க எடுத்திருக்கோம் எங்க உளவுத்துறை மூலமாக, அதனால வந்து வாக்கு சதவீதம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு, ஏன்னா விஜய் வேற வராரு, அதனால இந்த தேர்தல்ல வாக்கு சதவீதம் உங்களுக்கு குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு, அதை ஈடுகட்டணும் அப்படின்னா ஒருங்கிணைந்த அதிமுக வேணும். ஏன்னா திமுக வந்து பலமாக இருக்காங்க, திமுகவோட கூட்டணியும் உடையல, திமுகவினுடைய வாக்கு சதவீதமும் உடையாம இருக்கு. சோ வலுவாக இருக்கக்கூடிய திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா நாம ஒருங்கிணைந்த அதிமுகவோடு சேர்ந்து போட்டியிடும் பொழுது திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் தரப்பும் சொல்லியதாக சொல்லப்படுகிறது. சோ ரெண்டு பேரும் வந்து இது சம்பந்தமா தான் பேசியிருக்கிறாங்க. அப்புறம் அமித்ஷா அவர்களும் பாத்தீங்கன்னா அவருடைய உளவுத்துறை சார்ந்த சில ரிப்போர்ட் எல்லாம் கையில வச்சிருக்காரு. இவரும் இபிஎஸும் வந்து இவரும் சில ரிப்போர்ட் எல்லாம் கையில வச்சிருக்காரு. என்னுடைய தலைமையிலான அதிமுகவுக்கு நல்ல செல்வாக்கு இருக்கு, திமுக மீது தமிழ்நாடு மக்கள் அதிருப்தியில இருக்கிறாங்க, எனக்கு தான் அதிக கூட்டம் வருது, சோ அதிருப்தியில இருக்கிறதுனால மக்கள் வந்து திமுக மேல அதிருப்தியில இருக்கிறதுனால திமுகவுக்கு வாக்கு சதவீதம் குறையும், 40ல இருந்து 50 தொகுதிகள் வரைக்கும் தான் திமுகவுக்கு கிடைக்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாராம். சோ 50 தொகுதிகளை திமுக தாண்டாது அப்படிங்கறத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெளிவாக சொல்கிறார். அதாவது அமித்ஷா அவர்களும் இதை தான் சொல்றாரு, திமுகவிற்கு எதிரான மனநிலை இருக்கு, ஆனா அதே நேரத்துல விஜய் அவர்கள் வருகையால திமுகவினுடைய வாக்குகளும் பிரியும், அதிமுகவினுடைய வாக்குகளும் பிரிவதற்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம நாம வந்து ஒருங்கிணைந்த அதிமுகவோட சேர்ந்து போட்டியிடும் பொழுது நாம ஒரு சேஃப் சோன்ல இருப்போம். ஒருங்கிணைந்த அதிமுக இல்ல அப்படின்னா ஒரு பதட்டத்திலேயே தேர்தலை சந்திக்கிற மாதிரி இருக்கும், எத்தனை பர்சன்டேஜ் வருமோ வராதோன்னு நம்ம ஒரு பதட்டத்திலே இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் அமித்ஷா அவர்களும் யோசிக்கிறாரு. ஒரு வழியா இந்த பிரச்சனையில ரெண்டு பேரும் வந்து சமாதானம் ஆயிட்டதா சொல்லப்படுது. ஆனா இறுதியா என்ன விஷயத்துல சமாதானம் ஆனாங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியல. ஆனா பாஜகவும் அதிமுகவும் சமரசமாகி விட்டார்கள். இந்த கூட்டணி இனிமே உடையாது. ஏன்னா பல்வேறு யூடியூப் சேனல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிஜேபியை கழட்டி விட்டுட்டு விஜயை சேர்த்துப்பாரு, அதற்கான வேலையை இபிஎஸ் செய்யறாரு அப்படின்னா சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி எதுவுமே கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் சமரசம் ஆயிட்டாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அமித்ஷா அவர்களும். அது போக தொகுதிகள் வந்து எத்தனை தொகுதிகள் ஒதுக்கலாம் அது சம்பந்தமாகவும் பேசிக்கிறாங்க. 30ல இருந்து 40 தொகுதிகள் வரைக்கும் பிஜேபி அதிமுக கிட்ட கேட்டிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கொடுப்பதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா அதுல 1-2 குறையறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய கட்சிகள் அதிமுகவோட வரும் இல்லையா, அப்ப அந்த கட்சிகளுக்கும் தொகுதியெல்லாம் பங்கு ஒதுக்கணும். ஆக மொத்தம் அதிமுகவும் பாஜகவும் சமரசமாகி விட்டார்கள் இந்த டெல்லி பயணத்துல. அதனாலதான் மகிழ்ச்சியோட வந்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த சமரசத்துக்கான காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலேயே நாம தேர்தலை சந்திக்கலாம் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் அதற்கு ஒப்புக்கொண்டதாகத்தான் தெரிகிறது. இல்லைன்னா இபிஎஸ் இந்த அளவுக்கு மகிழ்ச்சியோட பாஜகவை புகழ்ந்து பேச மாட்டாரு. ஆக மொத்தம் இதுதான் வந்து இந்த டெல்லி பயணத்துல நடந்திருக்கு. அடுத்த கட்டமா வந்து விஜய் அவர்கள் தலைமையில உருவாகக்கூடிய புதிய கூட்டணி, இந்த கூட்டணி கன்ஃபார்ம் உருவாகும், விஜய் அவர்கள் தலைமையில ஒரு கூட்டணி உருவாகும் அப்படிங்கறத டிடிவி தினகரன் அதிகாரப்பூர்வமா மீடியா முன்னாடியே சொல்லிட்டாரு. விஜய் தலைமையில கண்டிப்பா ஒரு கூட்டணி உருவாகும், ஆனா நாங்க போய் சேருவோமா அப்படிங்கிறது இப்ப நாங்க சொல்ல முடியாது, தேர்தல் நேரத்துலதான் வந்து முடிவெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு டிடிவி தினகரன். ஆக மொத்தம் விஜய் அவர்கள் அவரோட தலைமையில கூட்டணி அமைக்கிறாரு அப்படின்னா நிச்சயமாக அந்த கூட்டணியில டிடிவி தினகரனும் சசிகலா, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து ஒரு புதிய கூட்டணி உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு சில கட்சிகளையும் விஜய் அவர்கள் கூட்டணிக்கு அழைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு, விஜய் கூட்டணியில வந்து சேருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆக மொத்தம் விஜய் அவர்கள் தலைமையில ஒரு கூட்டணி உருவாச்சு அப்படின்னா இங்க 4 முனை போட்டியாக மாறும். திமுக மற்றும் அதன் கூட்டணி, திமுக கூட்டணி ஒரு பக்கம், அதிமுக பாஜக கூட்டணி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சீமான் அவர் தனிச்சு நிக்கிறாரு, அவர் ஒரு அணி. அதே போல விஜய் அவர்கள் மற்றும் அவருடைய கூட்டணி கட்சிகள். இப்படி 4 முனை போட்டியாக 2026 தேர்தல் வந்து நடக்க போகிறது. இதுவரைக்கும் தமிழக வரலாற்றிலேயே இல்லாத அளவிற்கு ஒரு வித்தியாசமான தேர்தலை 2026 நாம பார்க்க போறோம். ஏன்னா 4 முனை போட்டி இதுவரைக்கும் 2021 வரைக்குமே, அதாவது இப்ப சீமான் வந்ததுக்கு அப்புறம் 3 முனை போட்டியா இருந்துச்சு. அதுக்கு முன்னால வரைக்கும் பாத்தீங்கன்னா பெரும்பாலான தேர்தல்கள் 2 முனை போட்டி தான். ஒண்ணு திமுகவா இல்லைன்னா அதிமுகவா, இப்படித்தான் தேர்தல்கள் நடந்திருக்கு. இப்பதான் வித்தியாசமாக 4 முனை தேர்தல் என்பது வந்திருக்கு, 4 முனை போட்டி என்பது வந்திருக்கிறது. இதனால யாருக்கு எத்தனை பர்சன்டேஜ் கிடைக்கும் ஓட்டு அப்படிங்கிறத யாராலையுமே கெஸ் பண்ண முடியல. ஏன்னா இப்ப விஜய் அவர்களுடைய வருகை வந்து அந்த மாதிரி இருக்கு. விஜய் அவர்களினுடைய வருகையும் அவருடைய கூட்டணி சம்பந்தமாகவும் தனியா வந்து நாம ஒரு வீடியோ வந்து டீட்டெயிலா போட போறோம். அவர் வந்து என் திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்தெந்த கட்சிகளை வந்து தன்னோட பக்கம் இழுக்க போறாரு, அதே போல அதிமுக கூட்டணியில இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகளை வந்து தன்னோட பக்கம் இழுப்பதற்கான வேலைகளையும் விஜய் செஞ்சிட்டு இருக்காரு. சோ விஜய் அவர்களுடைய கட்சி, அவருடைய புதிய கூட்டணி, அது தொடர்பா தனியா ஒரு வீடியோ கண்டிப்பா நம்ம போட்டே ஆகணும். இந்த பதிவு முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.